பேர் கலைச்செல்வன். நாங்கள் வந்து இந்த விவசாயத்தில் பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கான வழி என்ன பண்ணணுமோ அதை வந்து இயற்கை முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மஞ்சள் ஒட்டுப்பொறி. மஞ்சள் ஒட்டு பொறிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது சின்ன பேப்பர் தான், அதாவது பிளாஸ்டிக்கு இல்லாத கெட்டி பேப்பரு. இதில் வந்து மழை பெஞ்சாலும் மழை வந்து தண்ணி அதில் உள்ளே புகுந்து வேஸ்ட் ஆகாது. ரெண்டு பக்கம் பசையை ஒட்டிட்டு இது பண்ணி நம்ம பயிரை விட ஒரு அடி மேலே தூக்கி கட்டிட்டோம்னா அந்த பறக்கக்கூடிய பூச்சிகள், வெள்ளை ஈ, பச்சை பூச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சாறு உறிஞ்சிற பூச்சிகள் எல்லாமே இதில் வந்து ஒட்டும். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டைக்கு வந்து 6,000லேருந்து 7,000 பூச்சிகள் பக்கம் ரெண்டு சைடுலுமே ஒட்டும். அப்போ நம்ம ரெண்டு சைடிலும் ஒட்டும் போது ரசாயன பூச்சிக்கொல்லிகள் நம்ம அடிக்க வேண்டியதில்லை. அடிக்கடி வந்து நமக்கு ரசாயன பூச்சிக்கொல்லி அடிக்கலைனாலே விவசாயிக்கு வந்து பொருளாதாரம் மிச்சமாகும். அதே சமயத்தில் நமக்கு சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் கெடுதல் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் தொடர்ந்து இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே ஒரு ஏக்கருக்கு ஒரு 5லேருந்து 10 அட்டை எடுத்தோடனே நடுக்காட்டில் கட்டக்கூடாது, சுத்துக்காலே கட்டணும். சுத்துக்காலில் கட்டிட்டு அப்படியே உள்ளேயும் கொண்டு வந்து ஊட ஊட கட்டிட்டு வந்துட்டோம்னா நமக்கு வந்து இந்த பொருளாதாரத்தை மிச்சப்படுத்தலாம். அதோட ரசாயனத்தையும் நம்ம குறைச்சி நம்ம தொடர்ந்து நிறையா இது மூலமாக நமக்கு நல்லா லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாடி வந்து கம்பெனிகளில் தான் வாங்கி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதில் ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. அதுக்கு வரி கிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த அட்டை நாங்களே வாங்கி நாங்களே இதை வந்து ஆள் வச்சு நாங்களே இதை ரெடி பண்ணோம். ஆனால் இந்த அட்டையோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபாய்க்கு உள்ளே தான் வருது. நம்ம வாங்கி பண்ணுற அட்டை 40 ரூபாய்க்கிட்ட வருது. இந்த அட்டை வந்து 30 ரூபாய்க்கு உள்ளே வருது. அதே சமயத்தில் வந்து இந்த அட்டை நாங்கள் சொந்தமாகவே வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது வெளியில் விவசாயிகளுக்கு விற்பனை செய்கிறீங்களா?
தாராளமாக கொடுக்கலாம். விவசாயிகள் கேட்டாங்கன்னா தாராளமாக பண்ணோம். நாங்கள் முன்னாடியுமே நிறைய விவசாயிகள் வந்து எங்கள்கிட்ட எங்களோட தோட்டத்துக்கு நான் முன்னாடி கொடி வகை பயிர்களில் நிறையா ஒரு ஏக்கரில் 100 அட்டைக்கு பக்கமாக கட்டியிருந்தேன். அதனால் அதை பார்த்துட்டு எங்கள் காடு கடைசி மட்டுமே அந்த நோய் வரல. அதனால் எங்கள் காட்டை வந்து பார்த்த விவசாயிகள் நிறைய பேர் வந்து இந்த அட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. தொடர்ந்து வாங்கிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க.